வார்த்தையின் எடை, மௌனத்தின் சக்தி. வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட பயணமல்ல, அது ஒரு நுட்பமான கட்டமைப்பு. நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், நாம் வெளிப்படுத்தும் ஒவ்வொரு உணர்ச்சியும், நாம் மறைக்கும் ஒவ்வொரு ரகசியமும் அந்த கட்டமைப்பின் செங்கல்லாக அமைகிறது. ஒரு நொடி கோபம் வந்தால் நம்முடைய நாக்கு வேகமாக ஓடும். ஆனால் ஒரு நொடி சிந்தனை வந்தால் நமது வாழ்க்கை காப்பாற்றப்படும். இந்த நுண்ணிய வேறுபாட்டைத்தான் சாணக்கியர், நீங்கள் வாயால் பேசுவது உங்களின் விதியை தீர்மானிக்கும் என்று கூறி நம்மை எச்சரிக்கிறார். அவர் சொல்கிறார், உங்களுடைய எதிர்காலத்தின் மிகப்பெரிய எதிரி உங்கள் நாக்கு. சிந்தித்துப் பேசுவது நாகரீகம். மௌனமாக இருப்பது அறிவு. நேரத்தில் பேசுவது வலிமை. யாரிடமும் நம்பிக்கையை இழந்துவிட்டவர்கள் பெரும்பாலும் தங்கள் நாக்கின் கோபத்தால், தங்கள் ரகசியத்தின் லீக்கு அல்லது தங்கள் பெருமை உணர்ச்சியின் பெருக்கால் தோற்றவர்கள்தான். சாணக்கியரின் வாழ்க்கை, அரசியல், தந்திரம் எல்லாம் ஒன்றை மட்டுமே சொல்லுகிறது. வெற்றி என்பது பெரும்பாலும் வாயை கட்டுப்படுத்தும் கலை. இதே உணர்வை மையமாக்கி நாம் நாம் வாயால்தான் கெடுகிறோம் என்ற சிந்தனையில் அவர் கூறிய ஐந்து முன்னேற்ற விதிகளை ஆழமாக பார்க்கலாம். திட்டங்களை ரகசியமாக வைத்தால்தான் அது பாதுகாப்பாக வளரும். நிஜத்தை பாருங்கள். விமர்சனம் முன்னே வருகிறது, ஆதரவு பிறகு. நீங்கள் நான் யூடியூப் சேனல் தொடங்கப் போகிறேன் என்று கூறினால் பத்து பேரில் ஏழு பேர் கேள்வி கேட்பார்கள். இப்போதெல்லாம் யாருக்கும் நேரமில்லை. நீங்க தான் சிறப்பாவீங்களா? உங்களுக்கு அந்த அளவு திறமை இருக்கா? நீங்கள் நான் ஒரு சிறிய வியாபாரம் செய்யப் போகிறேன் என்று சொன்னால் அவர்கள் சொல்லுவார்கள், மார்க்கெட் மோசம், சாதிக்க முடியாது, கடன் வாங்கினா கடைசி வரை சிக்கிப் போயிடுவீங்க, உங்கால அது முடியாது. ஆனால் நீங்கள் தொடங்கி வெற்றி பெற்ற பிறகுதான் அவர்களே வந்து சொல்வார்கள்,
அவனுக்கு அப்படி ஒரு திறமை உண்டு தெரியலையே. சாணக்கியர் சொன்ன உள் உண்மை. ஆதரவு வெற்றியின் பின்னால் ஓடும், விமர்சனம் தோல்வியின் முன்பே ஓடும். அதனால் திட்டங்களை முடிவு செய்து செயல்படுத்தத் தொடங்கும் வரை வாயை மூடுங்கள், நாக்கை காப்பாற்றுங்கள், கனவுகளை பாதுகாப்பில் வையுங்கள். உங்கள் கனவுகளுக்கு கண்கள் இருக்கின்றன, ஆனால் நாக்கு அதை குருடாக்கலாம். ஒரு விதை மண்ணில் புதைக்கப்பட்டு இருட்டில் அமைதியாக வளர்ந்து மெல்ல உயர்ந்த மரமாகிறது.
அதேவிதமாக ஒரு கனவும் நாக்கின் வெளிச்சத்தில் அல்ல, மௌனத்தின் இருட்டில்தான் வேரூன்றும்.
கனவுகளை அதிகமாக பேசினால் நம்முடைய மூளை அந்த கனவை ஏற்கனவே அடைந்தது போல தவறான திருப்தி உணர்ச்சி பெறுகிறது. அதனால் செயல்பாடு குறைகிறது. உளவியல் சொல்கிறது, பேச்சு செயலை பலவீனமாக்குகிறது. சைக்காலஜியில் இதற்கு ஒரு பெயர், சோஷியல் ரியாலிட்டி சப்ஸ்டிடியூஷன். பேசுவதால் பெறும் பாராட்டு செயலால் பெற வேண்டிய திருப்தியை மாற்றிவிடுகிறது என்பது என்ன? நீங்கள் ஒரு இலக்கு சொல்லும்போது மக்கள் சொல்வார்கள், வாவ், ரொம்ப நல்லது. அந்த வாவ் தான் உங்கள் செயலின் தீயை குறைக்கிறது. அதனால்தான் சாணக்கியர் நாக்கை கட்டுப்படுத்த சொல்கிறார். பணம், திறமை, வருமானம் ஏன் சொல்லக்கூடாது? பகிரப்படும் விஷயம், மற்றவர்கள் பெறும் உணர்வு, நீங்கள் சந்திக்கும் ஆபத்து, வருமானம் அல்லது ஊதியம், பொறாமை, ஒப்பீடு, உறவுகள் பாதிப்பு, பணம் சேமிப்பு அல்லது வியாபாரம், எதிர்ப்பு, கிண்டல், மனம் இருள், நம்பிக்கை குறைவு, திறமை மற்றும் கற்றல் வாய்ப்பு, போட்டி, தடங்கல், உந்துதல், சிதறல், எதிர்கால கனவு, நீண்ட விமர்சனம், திருப்தி, சோம்பல். ஒரு சிறிய கதை, நாக்கின் குடைச்சல். ஒரு கிராமத்தில் இரண்டு இளம் ஆட்கள் இருந்தனர். இருவருக்கும் ஒரே கனவு, ஒரு சிறிய கடை தொடங்குவது. முதலாவது மனிதன் அந்த கனவை குறித்து அனைவரிடமும் சொன்னான். பழையவர்கள் கேட்டார்கள், வியாபாரம் கடினம், நஷ்டம் வரும் என்று. இளையவர்கள் கேட்டார்கள், முட்டாள், உன்னால முடியாது. அவன் தினமும் விமர்சனத்தை கேட்டுக்கொண்டே உள்ளத்தில் நெருப்பு அணைந்துவிட்டது. ஒரு ஆண்டில் அவன் வெறும் கனவு வியாபாரி. இரண்டாவது மனிதன் அமைதியாக சேமித்தான், அமைதியாக கற்றுக்கொண்டான், அமைதியாக கடை ஆரம்பித்தான். மூன்று ஆண்டுகள் கழித்து முதலாவது மனிதன் வந்து கேட்டான், நீயும் என்ன மாதிரி கனவு சொன்னதில்ல, ஆனா நீ சாதிச்சிட்ட. அவனின் பதில், கனவை நான் என் வாயால் பாதுகாத்தேன்.
விதி இரண்டு. உங்கள் பலவீனங்களை யாருக்கும் கூறக்கூடாது. சாணக்கியரின் உங்கள் காயத்தின் வாசனை புலிகளை ஈர்க்கும் என்ற உண்மையை மையமாக்கி. முன்னுரையாக்கம்: பலவீனத்தின் இருள் மற்றும் மனிதனின் இயல்பு.
உலகம் உங்களை நேசிக்கும்போது அது உங்கள் பலத்தைக் கண்டு நேசிக்கிறது. ஆனால் உங்களை வெறுக்கும்போது அது உங்கள் பலவீனத்தைக் கண்டு தாக்குகிறது. ஒரு மனிதன் உண்மையில் எப்போது பாதுகாப்பானவன்? அவன் தனது வலிமைகளில் நிற்கும்போது அல்ல, அவன் தனது பலவீனங்களை பாதுகாத்து அவற்றை ஆயுதங்களாக மாற்றும் வரை. இதனால்தான் சாணக்கியர் எச்சரிக்கிறார், உங்கள் மனத்தின் காயம் உங்கள் எதிரிகளின் தந்திரத்திற்கு சம்ருத்தமான வாய்ப்பு.
நாம் நம்பிக்கையில் சொல்லிக் கொண்ட பல பலவீனங்கள் வீரர் ஒருவரை வாளின்றி விடுவது போல நம்மை ஆயுதமற்றவர்களாக்கி விடுகிறது. ஏன் பலவீனங்களை சொல்லக்கூடாது? மனிதனின் மூன்று முகங்கள். சாணக்கியர் மனிதர்களை மூன்று வகை என்று கூறுகிறார். நீங்கள் பலவீனம் சொன்னால் என்ன செய்வார்? எப்படி நடந்து கொள்கிறார்? மனிதர் வகை உண்மையான ஆதரவாளர், உங்களை பாதுகாப்பார், அதை காயத்திலிருந்து காக்க முயல்வார். நடுநிலை மனிதர் கேட்பார், ஆனால் உணர்வற்றவர், உங்கள் நிலையை மற்றவர்களிடம் செல்லவிடலாம். ரகசிய எதிரி அல்லது பொறாமை மனிதர் முகத்தில் சிரிப்பார், அந்த பலவீனத்தை ஆயுதமாக பயன்படுத்துவார். முடிவு: பலவீனம் தெரிவிப்பது உங்களை நிர்வாணமாக காட்டுவது போல. மக்கள் தங்களுக்கு உபயோகமானதை நினைத்தே நடப்பார்கள். நீங்கள் வீழும்போது அவர்கள் காப்பாற்றுவார்கள் என்று நம்புவது உயிரோடு கனவு காணுவது போல. பலவீனத்தை பயன்படுத்தும் மக்களின் நுட்பமான இயல்பு. பலவீனத்தை கேட்டவுடன் சிலர் என்ன செய்யக்கூடும்? உங்களை குறையாக பார்க்கத் தொடங்குவர். உங்கள் முடிவுகளை மதிக்க மாட்டார்கள். உங்களின் நம்பிக்கையை மெதுவாக சிதைப்பார்கள். தங்கள் சாதனையை உங்களுடன் ஒப்பிடுவார்கள். உங்கள் திறமையை இழிவுபடுத்துவர். நேரம் பார்த்து முதுகில் குத்துவார்கள்.
நீங்கள் பலவீனமான நேரத்தில் சாணக்கியர் சொன்னார், நீங்கள் பொறுத்துக்கொள்கிற காயத்தை உலகம் ஆயுதமாக்கும். சிறிய உதாரணம், நம்பிக்கையின் விலை. ஒரு ஊழியர் தனது மேலாளரிடம் சொன்னார், சார், எனக்கு ஆங்கிலத்தில் சற்றே பலவீனம், மக்கள் முன்னால் பேச முடியவில்லை. முதலில் மேலாளர் அவனை நம்பிக்கையுடன் பார்த்தார். ஆனால் சில மாதங்களில் அவருக்கு வரும் வாய்ப்புகள் குறைந்து போயின. ஏன்? ஏனெனில் அவனின் பலவீனம் அந்த மேலாளரின் மதிப்பீட்டின் அளவுகோலாக மாறிவிட்டது. மனதில் பதியும் கதை, காயத்தில் உப்பு. ஒரு பயணி காட்டு வழியில் நடந்து கொண்டிருந்தார். அவனின் காலில் ஒரு பழைய காயம் இருந்தது. ஒவ்வொரு அடியிலும் வலி. வழியில் ஒரு அந்நியன் கேட்டார்,
ஏன் இவ்வளவு மெதுவாக நடக்கிறீர்கள்? அவன் உணர்ச்சியில் உண்மையைச் சொன்னான்.
காலில் காயம் இருக்கிறது. அந்நியன் சிரித்தார். மற்றவர்கள் கேட்கார்கள். கூட்டம் பெரிதானது. ஒவ்வொருவரும் அவனின் கால்நடையை எரிச்சலுடன் விமர்சித்தார்கள். அவன் மனமுறிந்தான். அவன் வேகம் குறைந்தது. காயம் குறையவில்லை. அவன் தனியாக நடந்திருந்தால் அவனும் கடும் வலியும் அவனது பயணத்தை நிறுத்தியிருக்காது. கதை சொல்லும் நுண்ணணியம். உங்கள் காயம் உங்கள் முன்னேற்றத்தை நிறுத்தாது. ஆனால் உங்கள் காயத்தை மற்றவர்களுக்கு காட்டுவது அவர்களின் கருத்துகள் உங்களை நிறுத்திவிடும். உளவியல் எச்சரிக்கை. பலவீனத்தை வெளிப்படுத்தும் நான்கு நிலைகள். நிலை, உணர்ச்சி, முடிவு. நீங்கள் பலவீனம் சொல்கிறீர்கள். பழைய வலி மீண்டும் எழுகிறது. உளவியல் நச்சு. அவர்கள் கேட்கிறார்கள். சிறிய அனுதாபம், தற்காலிக ஆறுதல். அவர்கள் மற்றவரிடம் சொல்கிறார்கள். ரகசிய சுமை, மதிப்புக் குறைவு. மற்றவர்கள் கேலி செய்கிறார்கள். நம்பிக்கை சரிவு, முன்னேற்றம் தடம் புரளும். இதனால் சாணக்கியர் வலியுறுத்துகிறார், உங்கள் துக்கம், உங்கள் கண்ணீர், உங்கள் மனக்காயம் உங்கள் உள்ளத்தில் மட்டுமே பாதுகாப்பானது. வாழ்க்கை எடுத்துக்காட்டு. வேலை நேர்காணல். நேர்காணலில் ஓர் கேள்வி கேட்டார்கள். உங்கள் குறை எது? சிலர் பதில் சொல்வார்கள். சில நேரம் சோம்பல் வருது. நான் நேரம் சரியாக பின்பற்ற முடியாது. எனக்கு நெருக்கடி வந்தால் பயம் வரும். இது நேர்மையாக தோன்றினாலும் அது தொழில் சந்தையில் தற்கொலை. ஆனால் புத்திசாலி ஒருவர் சொல்வார், நான் முழுமையாக இருக்க முயற்சி செய்வேன். அதனால் நான் பொறுப்புகளை அதிகம் ஏற்றுக்கொள்வேன். இதனால் சில நேரத்தில் ஓய்வு குறையும். அதே பலவீனம், ஆனால் வடிவம் மாற்றப்பட்டது, வலிமையாய் சொல்லப்பட்டது. இதுவே சாணக்கியரின் நுட்பம்.
உங்கள் அடிமைத்தன்மையை அறிவால் மறையச் செய்க. நடைமுறை அறிவுரை: யாரிடமும் இதை சொல்லக்கூடாது. சொல்லக்கூடாத காரணம்: பலவீன வகை, மன அழுத்தம், உங்களை எளிதில் மடக்கும் வழி கிடைக்கும். குடும்ப பிரச்சனை, கிண்டல் மற்றும் கும்பல் விமர்சனம், பயம் அல்லது உற்சாகக் குறைவு, உங்களை கட்டுப்படுத்த விடுவார்கள். தோல்விகள், அவர்கள் மதிப்பீடு குறைவு, சம்பளம் கடன், நிந்தனை, கணக்கீடு, ஒப்பீடு, காதல் அல்லது உறவு காயம், குசும்பு, கேலி, பழி சுமப்பு, உடல் பலவீனம், தாழ்வு, குறை சொல், நம்பிக்கை சரிவு. மௌனத்தின் விஞ்ஞானம். அமைதி ஒரு அணிவகுப்பு கவசம். அமைதி என்பது பயமல்ல, அது தேர்ந்தெடுத்த பாதுகாப்பு.
உங்கள் மனத்தில் இருக்கும் காயத்தை சொல்லாமல் வைத்திருப்பது அதை மறைப்பது அல்ல, அதை சிகிச்சை செய்யும் முதல் படி.
சாணக்கியர் சொன்னார், அமைதி ஒரு சிகிச்சை, பேச்சு ஒரு வெளிப்பாடு, பலவீனம் ஒரு வீழ்ச்சி. பலவீனத்தை பாதுகாக்க ஐந்து நடைமுறை பயிற்சிகள். பயிற்சி செயல். ஒன்று, டைரி எழுதுதல். பேச்சு எழுத்து, மற்றவர்கள் அறியமாட்டார்கள். இரண்டு, உள்ளார்ந்த தியானம், மனக்காயத்தை குறைக்கிறது. மூன்று, தேர்ந்தெடுத்த நெருக்கம், யாரிடம் சொல்வது என்று முடிவு. நான்கு, சுய முன்னேற்றம், பலவீனத்தை வலிமையாக மாற்றுவது. ஐந்து, தற்காலிக மௌனம், உணர்ச்சியின் வேகத்தில் சொல்லாமல் இருப்பது. சாணக்கியரின் குறும்புத்தி வாசகம்: உங்கள் பலவீனத்தை நீங்கள் காப்பாற்றவில்லை என்றால் உங்களின் வெற்றி அதை காப்பாற்ற முடியாது. முடிவு. காயத்தை மறைக்க வேண்டும் என்பதில்லை, ஆனால் காட்ட வேண்டியதில்லை. பலவீனம் மறைக்கப்படும்போது அது பாதுகாப்பாகிறது, சிகிச்சை பெறுகிறது, பின்னர் வலிமையாக மாறுகிறது. பலவீனத்தை வெளிப்படுத்தும்போது அது பொறாமையை ஈர்க்கிறது, விமர்சனத்தை வளர்க்கிறது, நம்பிக்கையை குறைக்கிறது. இதன் சாரம்: மனிதன் தன் வலிமையால் அல்ல, தன் மௌனத்தால் பாதுகாப்பாகிறார்.
விதி மூன்று. யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. சாணக்கியரின் நம்பிக்கை என்பது அளவான கலை, முழுமையான நம்பிக்கை முழுமையான கட்டுப்பாடு என்ற உண்மையை மையமாக்கி. நம்பிக்கை ஒரு வாழ்நாள் இழப்பு அல்லது லாபம். நம்பிக்கை என்பது வாழ்க்கையின் எரிபொருள் போல. அது இல்லாமல் மனித உறவுகள் நகராது. ஆனால் அதை கட்டுக்கோப்பில்லாமல் கொடுத்தால் உறக்கத்தில் கதவைத் திறப்பது போல் எதிரி நுழைந்து செல்லும். சாணக்கியரின் காலத்தில் நம்பிக்கை என்பது அரசின் தந்திரம். அவர் சொன்னார், யாரையும் முழுமையாக நம்பாதீர்கள், ஏனெனில் நிழலும் இருட்டில் உங்களை கூட விட்டுவிடும். நிழல் கூட விட்டுவிடும் என்றால் மனிதன் என்ன சொல்லப்பட வேண்டும்?
நம்பிக்கையின் ரகசியம். ஏன் எல்லோரையும் நம்பக்கூடாது? மனிதன் மாறுபடுகிறான், நேரம் மாறுகிறது, உறவு மாறுகிறது. நிலையானது நம்முடைய எதிர்பார்ப்பு மட்டும். நீங்கள் ஒருவரை முழுமையாக நம்பும்போது ஏன் ஆபத்து? அவர்கள் மாறினால் உங்கள் மனம் உடையும். அவர்கள் உங்களை பயன்படுத்தினால் உங்கள் நம்பிக்கை கசிகிறது. அவர்கள் உங்களை விட முன்னேறினால் உங்களை விட்டு விடுவார்கள். அவர்கள் காயப்படுத்தினால் நீங்கள் மீள முடியாது. சாணக்கியர் மறைமொழியாகச் சொல்கிறார், உங்களை நம்புங்கள், ஆனால் மற்றவரை அளவாக நம்புங்கள்.
காதல், நட்பு, உறவு எங்கு தவறுகிறது? மக்கள் பெரும்பாலும் நம்பிக்கையை உணர்ச்சியால் கொடுக்கிறார்கள். நம்பிக்கை அளவு யாருக்கு, எப்படி? அளவான நம்பிக்கை பெரும்பாலானவர்களுக்கு, தகவலின் அளவை கட்டுப்படுத்து. ஆழமான நம்பிக்கை சிலருக்கு மட்டும், மதிப்பையும் கவனத்தையும் கொடு. முழுமையான நம்பிக்கை உன்னிடம் மட்டுமே, உன்னுடைய பாதையை நீ உருவாக்கு. அவர் தெளிவாக கூறுகிறார், உங்கள் உயிரை காப்பாற்றும் நம்பிக்கையை உங்களுக்குள்ளேயே வைத்திருங்கள். நம்பிக்கையின் ஆபத்து துரோக நேரங்களில். நீங்கள் ஒருவரை நூறு சதவீதம் நம்பினால் நீங்கள் நூறு சதவீதம் பாதிக்கப்பட வாய்ப்பு. ஏன்? ஏனெனில் நீங்கள் பாதுகாப்பற்றவர். ஒரு கேள்வி, உங்கள் வீட்டுக் கதவு திறந்திருப்பால் வீட்டில் யாராவது நுழைந்து கொள்ள வாய்ப்பிருக்கிறதா? நம்பிக்கையும் கதவு போல். திறந்தால் யாரும் நுழையலாம், மூடினால் யாரும் காயப்படுத்த முடியாது. கண்ணாடிக் கதை. நிழல் கைவிரித்துவிடும் நேரத்தில். ஒரு இளம் தந்திரவியல் மாணவன் சாணக்கியரிடம் கேட்டான், ஆசிரியரே, எனக்கு நெருங்கிய நண்பன் இருக்கிறான், அவனை முழுமையாக நம்பலாமா? சாணக்கியர் மெதுவாக சிரித்து அருகிலிருந்த மின்மினி பூச்சியை காட்டிச் சொன்னார், இந்த ஒளி இரவின் இருளில் உனக்கு தோழன், ஆனால் காற்று அதிகமாக வந்தால் அதே ஒளி அணைந்துவிடும். மாணவன் கேட்டான், அதனால் நம்பிக்கை தவறா? சாணக்கியர் பதில், நம்பிக்கை தவறு அல்ல, ஆனால் அதை பாதுகாக்கும் உன்னுடைய அறிவு இல்லையெனில் அது உன் அழிவுக்கு வழி திறக்கும். அரசியல் தந்திரம், நம்பிக்கையின் ஆழம். சாணக்கியர் அன்றைய அரசர்களிடம் சொன்னார், உங்கள் அமைச்சர்கள் உங்களை நேசிக்கலாம், ஆனால் அவர்கள் அதிகாரத்தை நேசிப்பார்கள். அதனால் அவர் அமைச்சர்களை மாற்றி மாற்றி நியமித்தார், யாரும் ஒரே இடத்தில் அதிக நாட்கள் இருக்காமல். இது நம்பிக்கை இல்லாததல்ல, அது நம்பிக்கையின் கட்டுப்பாடு. மனிதனின் இயல்பு. நம்பிக்கை ஏன் உடைகிறது? மனிதனின் மனம் மூன்று காரணங்களால் மாறுகிறது. ஒன்று, சூழல் மாறுகிறது. இரண்டு, உறவு மாறுகிறது. மூன்று, லாபம் மாறுகிறது. அவர் சொல்கிறார், நிலையானது மனிதன் அல்ல, நிலையானது மனிதனின் லாபம். அதனால் நம்பிக்கை கொடுக்கும்போது அளவு நினைவில் இருக்க வேண்டும். யாரை நம்பக்கூடாது? சாணக்கியரின் பட்டியல். மனித வகை. ஏன் ஆபத்து? அதிகமாக சிரிப்பவர் உண்மையான எண்ணத்தை மறைக்கலாம். அதிகமாக கேட்பவர் ரகசியங்களை சேகரிப்பார். பொறாமையுள்ளவர் உங்களை கீழே இழுத்து விடுவார். நட்பு மாறுபவர் உறவு நிலையானதல்ல.
உங்களை ஒப்பிடுபவர் உங்களை போட்டியாக நினைப்பார். மிக வேகமாக நெருங்குபவர் விரைவில் விலகக்கூடும். சாணக்கியர் விவாதிக்கும் ஒரு வாசகம்: மனிதனை நேசி, ஆனால் அவரை நம்புவதற்கு உன் அறிவை கேள். நம்பிக்கையை பாதுகாக்கும் ஆறு நுட்பங்கள். நுட்பம் செயல்முறை. ஒன்று, அளவி பேசு. உங்கள் தகவலுக்கு நீங்கள் காவலர். இரண்டு, கவனித்து முடிவு செய். நடத்தை சொல்லும், வார்த்தை மறைக்கும். மூன்று, நேரத்தை விடு. உண்மையான நம்பிக்கை நேரத்தால் சோதிக்கப்படும். நான்கு, சோதனைகளை சிறியதாக செய். பெரிய விஷயம் முன் சிறிய நம்பிக்கை சோதனை. ஐந்து, வலிமையை மறைக்க வேண்டாம். பலமானவர் துரோகம் அடையமாட்டார். ஆறு, உன்னை நம்பு. இது அடிப்படை, மற்றவை வடிவம். டைமண்ட் குருவாசகம். சாணக்கியரின் ஆழமான முத்து. நீங்கள் மற்றவரை பெரிதும் நம்பினால் நீங்கள் உங்களை குறைத்துக் கொள்கிறீர்கள்.
நம்பிக்கையின் உச்சநிலை சுயநம்பிக்கை. சாணக்கியரின் தத்துவத்தில் சுயநம்பிக்கை அரியணை. மற்றவரை நம்புவது அரியணையை தாங்கும் தூண். அவர் சொல்கிறார், உங்கள் விதியை கையில் வைத்திருப்பவர் நீங்களல்லாவிட்டால் நீங்கள் எப்போதும் பிறரின் முடிவுகளால் வாழ வேண்டியிருக்கும். மூன்றாம் விதி சாரம். ஒரு வாக்கியத்தில்: உலகத்தை நம்புங்கள், ஆனால் உங்கள் உறவுகளுக்கு அளவு கொடுத்து, உங்கள் தன்மைக்கு வலிமை கொடுத்து, உங்கள் நம்பிக்கையை உங்களுக்குள்ளே சேமித்துக் கொள்ளுங்கள்.
விதி நான்கு. உங்களின் காயத்தை காட்டாதீர்கள், உங்கள் பாதையை காட்டுங்கள். சாணக்கியர் சொன்னார், உலகம் வெற்றி பெற்றவரை நினைவில் வைத்துக் கொள்கிறது, அழுதவரை அல்ல. உங்கள் காயம் சொன்னால் மக்கள் வருந்த மாட்டார்கள், ஆனால் உங்கள் பலத்தை காட்டினால் அவர்கள் மரியாதை கொடுப்பார்கள். இந்த ஒரு கருத்து மனதை உடைக்கும், ஆனால் வாழ்க்கையை கட்டிக்கும். ஏனென்றால் உலகம் சாய்ந்த மரத்துக்கு தாங்கா, நிழல் தரும் மரத்தையே தேடுகிறது. இது கொடுமையல்ல, சத்தியம். ஏன் நம் வலியை எல்லோரும் புரிய மாட்டார்கள்? ஏனெனில் அவர்கள் நம் இதயத்தில் இல்லாதவர்கள். கஷ்டங்களை சொன்னால் அவர்கள் கேட்பார்கள், ஆனால் புரிந்து கொள்ள மாட்டார்கள். துன்பம் பகிர்ந்தால் அவர்கள் ஆறுதல் சொல்வார்கள், ஆனால் சுமை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நம் காயத்தை காட்டினால் அவர்கள் வருந்துவார்கள் போல நடிப்பார்கள், ஆனால் உள்ளுக்குள் குறைத்து மதிப்பார்கள். சாணக்கியர் இதை மிக நுணுக்கமாக சொல்வார். உன் துன்பத்தை உலகம் கேட்கும், ஆனால் அதை நினைவில் வைத்துக் கொள்வது உனக்கே. அதனால்தான் நம் கண்ணீரை துடைக்க கைகளை உலகம் அளிக்காது, ஆனால் வெற்றி பெற்றால் கைகளை உலகமே நீட்டும்.
மனவியல் என்ன சொல்கிறது? ஒரு மனிதன் திரும்பத் திரும்ப தனது தோல்விகளை பேசும்போது மூளை அந்த வார்த்தைகளை உண்மையென ஏற்கத் தொடங்குகிறது. பேசினால் வலியை மீண்டும் மீண்டும் வாழ்கிறோம். சொல்லினால் காயம் ஆறாமல் தூண்டும். பகிர்ந்தால் தன்னம்பிக்கை மெதுவாகத் துளிர்ச்சியும். ஏனென்றால் வலி நினைவில் இருக்கும் வரை வலிமை பிறக்காது. சில காயங்கள் உள்ளே அடங்கி மௌனமாக ஆற வேண்டும். சில தோல்விகள் உள்ளே எரிந்து பலமாக மாற வேண்டும். அழுகை தனிமையில் உன் பலமாக மாறும்போது உலகில் நீ ஒரு புயலாய் மாறுவாய். வாழ்க்கையில் ஒரு ரகசிய விதி. மக்கள் உன் கஷ்டத்தை கேட்டு வருந்துவார்கள். ஆனால் உன் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுவார்கள். இது உண்மை. அதனால் கஷ்டத்தை மௌனமாக சிரித்துக் கொள்ளுங்கள். முன்னேற்றத்தை சத்தமாக காட்டுங்கள். சாணக்கியரின் உள் அறிவுரை. உன் காயத்தை காட்டினால் மக்கள் அதனை ஆயுதமாக்குவார்கள். ஆனால் உன் தைரியத்தை காட்டினால் அதனை பிரமிப்பாக மாற்றுவார்கள். இரவு எதை கற்பிக்கிறது? இரவு கண்ணாடி போல இருக்கும். நீ தோல்வியை பார்க்க விரும்பினால் அது காட்டும். நீ தனிமையில் குரல் கொடுத்தால் அது எதிரொலி தரும். ஆனால் நீ இருளை சகித்தால் விடியலை சுமந்து வந்து தரும். அதுதான் உன் தோல்வியை பேசாதே, அதை உன் இரவாக மாற்று. ஒரு நாள் நீ விடியலாக எழுவாய். ஏன் சில போராட்டங்கள் பேசக்கூடாதவை? ஒன்று, அவை இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன. இரண்டு, அவைக்கு மொழி கொடுத்தால் காயம் ஆழப்படும். மூன்று, நாம் சொல்லும்போது பலவீனமாகத் தெரிகிறோம். நான்கு, மனிதர்கள் நம் வலியில் அளவில்லாமல் குறை சொல்வார்கள். அதனால் உன் கஷ்டம் உன்னை அழிக்காதிருந்தால் அது உன்னை உருவாக்கும். உள்ளுக்குள் எரியும் தீ. நீ அழுத இரவுகளை யாரும் அறிய மாட்டார்கள். நீ ஒப்புக்கொள்ளாமல் இருந்த காயங்களை யாரும் பார்க்க மாட்டார்கள். ஆனால் நீ வெற்றி பெற்ற நாளில் உன் மௌனமே உங்கள் கண்ணீரின் மொழியாகப் பேசும். நான் காயத்தை காட்டவில்லை, ஆனால் அந்த காயம் எனக்கு ஒரு வாளானது. ஒரு வரியில் விதி. உன் வலியை உன் உள்ளத்தில் சேமி, உன் வெற்றியை உலகத்தில் காட்டி. சாணக்கியரின் நிழல் நிறைந்த போதனை. உலகம் உன் உதவியை கேட்கும் முன் அது உன் பலத்தை பார்த்து நம்ப விரும்புகிறது. அதனால் அழுகையை தாங்கு, அது ஒரு நாள் கர்ஜனையாக மாறும்.
விதி ஐந்து. உங்கள் நற்காரியங்களையும் தானங்களையும் வெளியில் சொல்லாதீர்கள். நன்மை பேசாமலிருந்தாலும் நன்மை திரும்பும்.
சாணக்கியர் சொன்னார், நீ செய்யும் நன்மையை உன் நாக்கு பேசினால் அந்த நன்மை பாதியில் சாவும். ஆனால் நீ செய்யும் நன்மை உன் உள்ளத்தில் அமைதியாக இருந்தால் அது நேரத்தில் உன்னை தேடி வரும். இந்த விதி வாழ்க்கையின் கர்ம விதியை தொடுகிறது. நன்மையை வெளியில் சொல்ல வேண்டாம் என்பதற்கான காரணம் நான்கு. ஒன்று, பேசினால் அது பெருமையாக மாறிவிடும். இரண்டு, புகழ்ந்தால் நன்மை தன்னலமாகிவிடும். மூன்று, சொன்னால் எதிர்பார்ப்பு உருவாகிவிடும். நான்கு, உதவி பேசியால் அது வியாபாரமாகிவிடும். அதனால் சாணக்கியர் சொன்னார், உதவி விளம்பரம் செய்யும் நன்மையில்லை, அது பேராசையின் ஒரு உருவம். ஏன் நற்காரியம் அமைதியாக இருக்க வேண்டும்? ஏனெனில் உண்மையான நன்மைக்கு சாட்சி தேவையில்லை. அது ஒரு விதை. அதை விதைத்த பிறகு மண்ணை திறந்து காட்ட முடியாது, அது வேர் பிடிக்காது. அதேபோல் உதவி முதல் தலு, மௌனம் முதல் தலு, நேரம் முதல் தலு, வாழ்க்கை முதல் தலு. நீ உதவியை பேசும்போதே அந்த உதவி வளர வேண்டிய மண்ணை நீ அகற்றுகிறாய். உளவியல் விளக்கம். மனிதன் நன்மையை பகிரும்போது அந்த உணர்வு மூளையில் டோபமைன் ரிலீஸ் ஆகி அதே செயலை மீண்டும் செய்ய வேண்டிய தேவை குறைகிறது. எளிதாக சொன்னால், நன்மை பேசினால் நன்மை செய்யும் உந்துதல் குறையும். ஆனால் அமைதியான உதவி உங்களின் உள்ளத்தை அமைதியாகவும் உருகும் மனதை உறுதியாகவும் மாற்றும். ஆன்மீக ரீதியில் தானம் கையை விட்டு வெளியேறும்போது அது நிழலாக திரும்பி வர வேண்டும். அதை பெருமையாக நடக்கச் செய்தால் அது ஒளியாக மாறாது. இந்த உலகம் பெருமை பேசும் உதவிகளை சில நாட்கள் நினைவில் வைத்துக் கொள்ளும். ஆனால் அமைதியாக செய்த உதவிகள் அவர்களின் வாழ்நாளை மாற்றிவிடும். அதுதான் அறத்தின் தயை. ஒரு சிறிய கதை. ஒரு மனிதன் மழை காலத்தில் ஒரு முதியவருக்கு குடை கொடுத்தான். அவர் பெயரை கேட்டார். அந்த மனிதன் சிரித்தார். நீ பெயரை வேண்டாம், ஒரு நாள் நீ யாருக்கோ குடை கொடு, அப்போ என் பெயர் தொடரும். முதியவர் அதை கண்டும் கொண்டார். அவர் வாழ்நாளில் மேலும் மூவருக்கு குடை கொடுத்தார். ஆமாம், நன்மை பெயரை எதிர்பார்க்கவில்லை, அது செயலை மட்டும் தொடர வேண்டும். சாணக்கியர் சொன்ன ரகசிய தத்துவம். நன்மை என்பது செய்யும்போது நம்மை உயர்த்தும், பேசும்போது நம்மை தாழ்த்தும். நீ உதவியை பேசியால் மக்கள் சொல்வார்கள், சரி செய்கிறார். ஆனால் நீ உதவியை அமைதியாக செய்தால் மக்கள் உணர்வார்கள், இந்த மனிதன் நல்லது. ஒரு சொல்லில் வேறுபாடு, ஆனால் வாழ்க்கையில் ஒரு பெரும் உயர்வு.
நன்மை பேசாதவர்கள் யார்? உள்ளம் உயர்ந்தவர்கள், பெருமை அறிந்தவர்கள், உண்மையாக வாழ்பவர்கள், சத்தமில்லாமல் சக்தியாக இருப்பவர்கள். அதனால் உதவி ஒரு சத்தமல்ல, அது ஒரு வாசனை. விதி ஐந்து செயல்பாட்டு வழிகாட்டி. செய்ய வேண்டியது. எப்படி? உதவி, பெயரைச் சொல்லாமல் செய்யவும். நன்மை, புகழை எதிர்பார்க்காதீர்கள். தானம், யாருக்கும் தெரியாமல் செய்யவும். ஆதரவு, கேட்காமல் மக்களை காப்பாற்றவும். அருள், சகாயம் சைலண்ட்லி. விதி ஐந்து ஒருவரி ஆழம். உதவி புகழை நாடினால் வியாபாரமாகும், அமைதியில் செய்தால் அறமாகும். ஐந்து விதிகளின் முழு மையக் கருத்து. பேசாத ரகசியங்கள் உனக்கு பாதுகாப்பு. பேசாத திட்டங்கள் உனக்கு வெற்றி. பேசாத வருமானம் உனக்கு அமைதி. பேசாத காயங்கள் உனக்கு வலிமை. பேசாத நன்மைகள் உனக்கு மரியாதை. முடிவு. சாணக்கியரின் உள்ளுரை. உன் நாவை கட்டுப்படுத்தினால் உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்துவாய். மௌனம் ஒரு பலவீனமல்ல, அது நேரம் வரும் வரை காத்திருக்கும் வலிமை.